அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
அடமானம் வைக்கப்பட்ட தங்கம் வெள்ளியின் மீது ஜகாத் கடமையாகுமா? நம்மள்ட்ட போதிய அளவு காசு இல்லை, அந்த நேரத்தில் தங்கத்தினுடைய ஒரு சில கிராம்களை கொடுத்து இதை வச்சுக்கோங்க, எனக்கு தேவையான இந்த காசை கொடுங்க, நான் இந்த காசை ரிட்டர்ன் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்த பிறகு என்னுடைய இந்த தங்கத்தை திரும்ப என்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்றது வழமையாக குடும்பங்களுக்குள்ளேயே இந்த மாதிரியான அடமான விஷயங்கள்லாம் நடக்குது. அது ஆகுமாக்கப்பட்ட விஷயம்தான். எதுவரை? அதில் வட்டி கலக்காத வரை. அதை நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. இப்போ இந்த அடமானம் வைக்கப்பட்ட பொருள் தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் ஜகாத் கொடுக்க வேண்டுமா என்று பார்க்கிற பொழுது, அடமானம் வைக்கப்பட்ட பொருளுக்கு ஜகாத் கொடுக்க தேவையில்லை. இப்போ நான் வந்து தங்கத்தை வந்து அடமானம் வச்சிருக்கிறேன் வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பொருள் என் கையில இல்லை, ஓகேங்களா, என் பேர்ல இல்லை, என்னுடைய உரிமையில, என்னோட கண்ட்ரோல்ல இல்லை. எப்போ என்னுடைய முழு சொத்து, என்னுடைய முழு உரிமை அந்த பொருளை போய் சேர்க்கப்படவில்லையோ அப்போ அதற்கு நான் ஜகாத் கொடுக்க தேவையில்லை. இது முதல் விஷயம். ரெண்டாவது, நான் யார்கிட்ட அடமானம் கொடுத்தனோ அவருக்கும் அந்த பொருள் சொந்தம் கிடையாது. ஏன்னா நான் காசு கொடுத்துட்டேன்னா அவர் திரும்ப என்கிட்ட அவர் ரிட்டர்ன் பேக் பண்ணிடணும். அப்போ அவருக்கும் அந்த பொருள் சொந்தமாகாது. அப்ப இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபின்படி அடமானம் வைக்கப்பட்ட பொருளுக்கு ஜகாத் கொடுக்க தேவையில்லை. அந்த பொருளை 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு மீட்டு எடுக்கிறாங்க. அப்போனா அந்த கழிஞ்ச அந்த 2-3 வருடங்களுக்கு சேர்த்தும் ஜகாத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபின்படி ஆபரணம் அல்லாத, நகைகள் அல்லாத வேறு ஒரு சில பொருட்களை நாம் அடகு வைத்திருக்கிறோம். காயின்ஸ், தங்க காயின்ஸு, தங்க பிஸ்கெட்டு, வெள்ளி காயின்ஸு, இதெல்லாம் நான் கொடுத்து அடமானம் வச்சிருக்கிறேன்னு சொன்னா அந்த பொருளுக்கு திரும்ப எப்போ நம்மளுக்கு ரிட்டர்ன் பேக் வருதோ, 2 வருஷம் கழிச்சு நம்ம மீட் எடுக்கிறோமா, அந்த 2 வருடங்களுக்கும் சேர்த்த ஜகாத்தை நாம் கொடுத்தாக வேண்டும். நகைகளுக்கு மட்டுமே தான் அடமானமாக வைக்கப்பட்ட நகைகளுக்கு ஜகாத் கிடையாது. நகைகள் அல்லாத வேறு முறையில் காயின்ஸ், பிஸ்கெட் போன்ற முறையில் தங்கமோ வெள்ளியோ அடமானம் வைக்கப்பட்டால் அந்த பொருட்களுக்கு ஜகாத் கொடுக்கப்பட வேண்டும்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، لذلك قال الرسول الكريم: فلب النداء تفز.